இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் உடம்புக்கு என்ன தாங்கும் அவ்வளோதான் அடி வாங்க முடியும். இப்போ நம்ம ஏரியாவில் நமக்கு தெரிஞ்சால் எம்எல்ஏ வந்தால் நமக்கு தானே கொண்டாட்டம். எம்எல்ஏ எனக்கு பழக்கம்டா. அந்த வந்து ஒரு 2500 3000 ஓட்டுக்குள்ளே நடக்கிறது தான். நான்லாம் டப்புன்னு கலாய்ச்சி விட்டேன்னு அப்படி பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு அடல்ட்ஸ் ஃபிலிம் மாதிரி அது கன்வே ஆயிடுச்சு. கன்வே பண்ணிட்டாங்க.
ஓ.
அவங்க பிஸ்னஸ்க்காக பண்ணுறேன்ட்டு நம்மளும் எதுவும் பேச முடியாத ஒரு சூழல். வாகை சூடவா மாதிரி படம் எடுக்கிறதுக்கு யார் இருக்கா? நடிக்க நான் ரெடி, டைரக்ட் பண்ண நிறைய டைரக்ட்லாம் ரெடியாக இருக்கிறாங்க.
ம்.
பணம் போட்டு எடுக்கிறதுக்கு ஆள் வேணும்ல. bigg boss பார்க்கும்போதெல்லாம் நான் கூத்துப்பட்டில் நாங்கள் பண்ண அனுபவங்கள், சரி நம்மளும் இப்படி பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் எனக்கு வந்து அது வந்து போகும். இப்போ தான் புரியுது, ஓ சினிமான்னு அப்படி செடி எடுத்து அது சாப்பிட்டு சின்ன லெவலில் தான் பண்ணியிருக்கீங்களா, பெரிய லெவலில் எதுவும் பண்ணலன்னு கேட்டால் அப்புறம் என்னத்தை பண்ணுறது?
ஆ. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்க. ஸோ ஷூட்டிங் எல்லாம் பிஸியாக போயிட்டு இருக்கா உங்களுக்கு இப்போ?
நல்லா நல்லா போயிட்டுருக்குங்க.
ஓகே, kalavani 2. So kalavani வந்து யூஸ்வலாக எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த ஃபிலிம். kalavani 2 வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அந்த படத்தில்?
kalavani 2, இப்போ kalavani எப்படி உங்கள் எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச படமாக இருந்ததோ அதே மாதிரி இந்த kalavani 2 எல்லாருக்கும் பிடிச்ச, நம்ம வீடை சுற்றி நம்ம ஊரை சுற்றி நடக்கிற மாதிரி கதையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த கதைக்குள்ளே போயிடலாம், அந்த மாதிரி கதையாக இருக்கும்.
அந்த மாதிரி.
இந்த கதைக்களம், இந்த kalavani 2வும் அது மாதிரி தான். நம்மளே அந்த ஊருக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும்.
ஸோ kalavani 2ல வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டீஷியனாக நீங்கள் வந்து களமிறங்க போறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ பாலிடிக்ஸ் நிறைய பேச போறீங்களா, இல்லை காமெடியாக இருக்க போதா, எப்படி இருக்க போகுது படம்?
இது வந்து உள்ளாட்சி தேர்தலை மையப்படுத்தின ஒரு களம். இப்போ என்னென்னா ஊரில் இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன்னா அது பெரிய விஷயம்.
ஆமாம்
ஒரு எம்எல்ஏக்கு நிற்கிறதுனா அது வந்து பெருசு, அது வந்து இது பண்ணும்.
ஆமாம்.
இப்போ இதே வந்து ஒரு கவுன்சிலர்னால் அது நம்ம வட்டத்துக்குள்ளே இருக்கும், நம்ம பார்த்த மூஞ்சி பழகுன மூஞ்சியாக இருக்கும்.
ம்.
இப்போ எம்எல்ஏங்கும்போது பெரிய ஊர், பெரிய லட்சக்கணக்கான ஓட்டு இருக்கும், போக்குவரத்து இருக்கும்.
ஆமாம்
இது வந்து ஒரு 2500 3000 ஓட்டுக்குள்ளே நடக்கிறது தான். அப்போ வந்து எல்லாமே அவ்வளோ அதில் வந்து பயங்கர காமெடி நடக்கும், கோவங்கள் நடக்கும், தாபங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ 3000 பேருங்கும்போது எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஆளாக தான் இருக்கும் அந்த 3000 பேர். அந்த ஊர், ஒரு ஊருக்குள்ளே 3000 குடும்பங்கிறது 3000 ஓட்டு நமக்கு எல்லாருக்கும் ஈஸியாக தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னன்னா பங்காளி நமக்கு போடுறோமே, அப்புறம் நமக்கு எதிர்த்து நிற்கிறவன் மாமனா நிற்பேன், மச்சான் நிற்பேன், இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் இதுகளை வச்சுக்கிட்டு எப்படி சுவாரஸ்யமாக ஒரு கதை பண்ணலான்னு சொல்லி sargunam வந்து ரெடி பண்ணது அந்த kalavani 2. அதை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே அந்த கேரக்டர்லாம் வச்சுக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஜாலியாக சொல்ல முடியுமோ அந்தளவுக்கு ஜாலியாக சொல்லியிருக்கு. எப்படி kalavani படம் வந்து எல்லா மனசுலையும் போய் ஒரு பதிஞ்சுதோ அதே மாதிரி கொஞ்சம் இடைவேளை விட்டு வர்ற இந்த kalavani 2 எல்லார் மனசுலையும் பதிகிற ஒரு படமாக இருக்கும்.
ஓகே, நீங்கள் பேசிக்காகவே நிறைய வில்லேஜ் ஸ்டோரிஸில் நடிச்சிட்டே வரீங்க. ஸோ உங்களை எப்போ நம்ம கமர்ஷியலாக அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் த்ரில்லிங் அந்த மாதிரி ஃபிலிமில் பார்க்கலாம்?
எனக்கு என்ன என் உடம்புக்கு என்ன தாங்கும் அவ்வளோதான் அடி வாங்க முடியும். அந்த மாதிரி நமக்கு என்னோடய பாடி லாங்குவேஜுக்கு எந்த கதை செட் ஆகும், எந்த கதை செட் ஆகாது அப்படின்னு இப்போ என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓகே ஓகே.
அதை வச்சு இனிமேல், ஏன்னா இப்போ கொஞ்சம் கேப் விட்டதுனால நம்ம எந்த ஜேனலில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது தெரியல.
கண்டிப்பா
அதனால் இந்த kalavani 2 வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த kalavani 2 தான் எப்படி எப்படி அடுத்து நடிக்கணுங்கிறத தீர்மானிக்கிற படமாக.
கண்டிப்பா சார். அதுதான் என்னோட அடுத்த கேள்வியா இருந்தது. ஏன் ஒரு சின்ன கேப் வந்து ஏற்பட்டது? Because உங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க தனியா. உங்க ஸ்லாங்குக்கும் சரி, உங்களோட ஸ்டைல் ஆஃப் டாக்கிங், ஆக்டிங்க்கும் தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த கேப் வந்து ஏன் விழுந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
எனக்கு ஒரு 1.5-2 வருஷம் வந்து இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா எல்லாம் மேக்ஸிமம் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒரு கேப்பு, ஒரு இடைவெளி விழுந்து வரும்.
ஆமா,
அதில் வந்து என்னென்னா விழுகிறது வந்து ஒரு ஒரு அனுபவம் தான் அது. அதில் ஒரு பயிற்சி இருக்குது, அதில் ஒரு அனுபவம் இருக்குது, அதில் நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம்.
கண்டிப்பா
அது மாதிரி எனக்கு இந்த கேப்பில் நிறைய அனுபவங்கள் கிடச்சிது, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இந்த கேப் வந்து பயன்பட்டது.
கண்டிப்பா
இப்போ நான் கற்றுக்கிட்ட அனுபவப்பட்ட விஷயங்கள்லாம் இனிமேல் கொஞ்சம் அப்ளை பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்க கேட்ட கதைகள்லேயே வந்துட்டு எந்த கதை வந்துட்டு அதிகமா சொல்லி கொடுத்துச்சு, இந்த மாதிரி கதையை நான் சூஸ் பண்ணி நடிச்சிருக்கவே கூடாதுன்னு நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அந்த மாதிரி நிறைய படம் இருக்குது. நிறைய படம் இல்லை, ஒரு 4-5 படம் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இனிமேலுக்கு ஒரு கதையில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ கடைசி அந்த ஒரு இவனுக்கு எங்கேயோ மச்சான், அது வந்து என்னென்னா அது எனக்கு தெரியவே தெரியாது.
மச்சம் இருக்கு.
கடைசியில் பார்த்தா அதான் டைட்டில்ன்றாங்க. ஐயோ என்னங்க டைட்டிலே இப்படி இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த எடுக்கும்போது ஒன்றும் தெரியல, அது படமாக ட்ரெய்லர் கன்வே பண்ணும்போது ஒரு அடல்ட்ஸ் ஃபிலிம் மாதிரி அது கன்வே ஆயிடுச்சு, கன்வே பண்ணிட்டாங்க.
ஓகே,
அதனால் இனிமேல் அந்த மாதிரி ஒரு படங்கள் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கற்றுக்கிட்டாச்சு. இனிமேல் வந்து அதில் கவனமாகவும், இனிமேல் நமக்கு என்ன கதாபாத்திரம், நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு முன்னாடியே தெரிஞ்சு டைட்டிலேருந்து கதையிலேருந்து எல்லாமே முன்னாடியே தெளிவாக பேசி பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு.
கத்துக்கிட்டீங்க. ஸோ இவனுக்கு எங்க மச்சம் இருக்கு அப்படிங்கிற படம் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டோரி சொல்லும் போது ஆக்சுவலி உங்களுக்கு தெரியலையா? ஏன்னா அது ஒரு படத்தோட ரீமேக் அப்படி.
இல்லை இல்லை, அது வந்து தெலுங்கோட ரீமேக்கு.
ஆமா, ரீமேக். ம்.
தெலுங்கில் பார்த்தீங்கன்னா அது இப்படிலாம் இருக்காது.
அவங்க ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சிருப்பாங்க, தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு.
அந்த ஆடியன்ஸ் இருக்கும். நான் என்ன சொன்னேன், அந்த வல்கராக இருக்கிறது மட்டும் எடுத்துருவாங்க, இங்கே வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
சரி ஓகே, ஏன்னா நமக்கு அது படமாக நல்ல படம்.
தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றி.
அது ரெண்டு பேர், ஒரு ரெண்டு கஷ்டப்படுற ரெண்டு பசங்களை பற்றியான படம்.
ஆமா,
ஒரு நம்ம மாமா ஒரு மாப்பிள்ளைன்ட்டு அதை வச்சு அது கதையே ஒரு இயல்பான ஒரு கிராமத்தில் ஒரு இயல்பான கதை.
அப்படி கூட எடுத்திருக்கலாம்.
ஆமாம், அது அப்படி தான் இருக்கும் அந்த படமே. அந்த படம் பார்க்கும்போது நான் பார்த்தேன் நல்லா இருக்குது, அது இயல்பான இருக்குது, அதில் அந்த வல்கராக சீன் இருக்கும், அதை மட்டும் வேணாங்க, அது நம்ம தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிடுறோம் அப்படின்னாங்க. பார்த்துட்டு இப்போ தமிழுக்கு எல்லாம் பண்ணி பார்த்தா அது கடைசியில் பார்த்தா அந்த டைட்டில்லாம் மைனஸு, டைட்டில் அப்படி வச்சிருக்கக்கூடாது. அதேமாதிரி அவங்க ட்ரெய்லர் கட் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள்லாம் எடுத்து அந்த வசனங்கள்லாம் போட்டு இதை வந்து ஒரு ஒரு அடல்ட்ஸ் படம் மாற்றிட்டாங்க.
அடல்ட் மூவி 18+.
அது என்னன்னா அது நமக்கு தெரியல, அவங்க பிஸ்னஸ்க்காக பண்ணுறேன்ட்டு நம்மளும் எதுவும் பேச முடியாத ஒரு சூழல்.
ஓகே.
அதனால் இனிமேல் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஸோ படம் நடிச்சு முடிச்சிட்டீங்க. அது ஆக்சுவலாக அந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஐயோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. ஃபேமிலி சைடு என்ன சொன்னாங்க? டக்குன்னு இந்த மாதிரி ஒரு படம் உங்கள் சைட்லேருந்து ரிலீஸ் ஆகுது, நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது ஃபேமிலி ரியாக்ஷன் என்ன வந்தது சார்?
தெரியல, அது அல்ல அவர்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி நடந்துருச்சு, வேறு என்ன பண்ணுறது, ஓகே அவ்வளோதான்.
படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது.
நான் இன்னும் படம் நான் பார்க்கல இன்னும்.
இன்னும் பார்க்கலையா நீங்கள்?
ஆமாம்.
ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தே அப்செட் ஆயிட்டீங்களா, இல்லை எதனால நீங்கள் படம் பார்க்கல?
இல்லை, என்ன இப்படி இப்படி ஒரு படமாக போச்சே அப்படிங்கிற ஒரு இதில் தான் இன்னும் படம் பார்க்கல.
ஒரு சங்கடத்தில் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ நம்ம டக்குன்னு அப்படியே oviya பற்றி பேசுகிறோம்.
ம்.
Because oviya அந்த டைம்லையும் சரி, இந்த மகேஸ்வரி நீங்கள் செவுத்துல எழுதுனது ஒரு பயங்கரமான காம்போவாக செட் ஆச்சு.
சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வேற மாதிரி பீக்கில் போயிட்டாங்க, டக்கு bigg boss அதுன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்து oviya மாதிரி தான் இப்பவும் இருக்காங்களா, இல்லை ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அவங்க கிட்ட?
இல்லை, அப்படியே தான் இருக்குது.
Because அது அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அப்போதான் oviya வந்து க்ளூம் ஆகி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து oviya வந்து பயங்கரமாக ஃபேம் ஆகி அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ ரெண்டு ஓவியாக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, எனக்கு வந்து ஒன்றும் மாற்றம் தெரில. ஏன்னா அவங்களுக்கு ஒரு முதல் படங்கிறதுனால அதில் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ, நம்ம என்ன தான் வளர்ந்துருந்தாலும் திருப்பி நம்ம இப்போ அறிமுகப்படுத்த நம்ம நான்லாம் டப்புன்னு கலாய்ச்சி விட்டேனே அப்படி பண்ணுற அப்படின்ட்டு.
தெரியல.
அதனால் என்னென்னா, நமக்கு அந்த பொண்ணோட இயல்பான நிலையே என்னென்னா, ஒரு அந்த எட்டு எட்டு அந்த சீன் போடுற அந்த இதெல்லாம் இருக்காது.
ஓகே,
புதுசாக ஒரு ஜாலியாக கலாய்க்கும் ஒழிஞ்சு அந்த சீன் போடணும் அந்த இது இருக்காது.
இருக்காது.
அதேமாரி பேசிக்காகவே தெரியும், அறிமுகம் ஆகணும், அறிமுகம் பண்ண டேரக்டரு, முதல் படத்தோட ஹீரோ, இவங்கள்ட்ட நம்ம இருக்க இப்படி இருக்கக்கூடாதுங்கிறது பேசிக்காகவே தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு விவரம் தெரிஞ்ச பொண்ணு தானே.
எஸ் எஸ்,
அதனால் அந்த ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே இல்லை.
ஓகே,
எனக்குன்னு இல்லை, சற்குணத்துக்குன்னு இல்லை, பொதுவாக அதில் நடித்த எல்லாருக்குமே சரி, அந்த oviya oviya தான் இருந்தது.
அவங்க அப்படியே தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, சப்போஸ் உங்களுக்கு bigg boss வீட்டுக்குள்ள போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ம்.
இல்லை யார் உள்ள இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க நீங்க?
இப்போ உள்ளது இல்லையா?
ஆமா, இப்போ நீங்க பாக்குறீங்களா?
இப்போ நான் இன்னும் இல்லை, எனக்கு இந்த ஒரு வாரமாக தொடர்ந்து அந்த டே நைட்டாக ஷூட்டிங் போயிட்டுருக்கனால ஒரு 2-3 வாட்டி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பார்த்தேன்.
ஓகே,
ஏன்னா நான் வர்றதுக்குள்ளே ஒன்று முடிஞ்சிடும். இல்லை, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கேப் கிடைக்குமே பார்த்துருக்கேன். இன்னும் முழுசாக உட்காந்து பார்க்கல.
பார்க்கல.
ம்.
சப்போஸ் உங்களுக்கு bigg boss வீட்ல இருந்து அழைப்பு வருது, அடுத்த ஒரு 50 நாள் நீங்க உள்ள இருக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஃபீல்?
ம்.
அதை எப்படி நீங்க யூஸ் பண்ணிப்பீங்க ஆப்பர்ச்சுனிட்டியை?
நம்ம கொஞ்சம் அதெல்லாம் கஷ்டம். ஏன்னா நான் ஒரு இடத்துலையே அரை மணி நேரத்துக்கு மேலே உட்கார முடியாது.
கஷ்டம். ஓகே,
ஒரு வீட்டுக்குள்ளே 50 நாள்லாம் நமக்கு 100 நாள் இல்லை.
ஃபோன் இருக்கக்கூடாது 100 நாள். இப்போ வந்து நீங்க 50 டேஸ்ல தான் உள்ள போக முடியும்.
ஆ.
நான் பாதியில போவீங்களே, ஃபோன் இருக்கக்கூடாது,
இல்லை இல்லை, என்ன மேட்ருனா, நமக்கு அந்த ஒரே இடத்துல நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் உட்காந்தாலே போர் அடிச்சிடும்.
போர் அடிச்சிடும்,
அதனால் நமக்கு அவ்வளோ லாங்கெல்லாம் தாங்காது.
அதனால போக மாட்டீங்க.
ம்.
நீங்க bigg boss வந்து நீங்க கண்டிப்பா சீசன் 1 பார்த்துருப்பீங்க, சீசன் 2 எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
நான் இப்பவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம்.
இது நீங்க ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி நினைக்கிறீங்க இந்த bigg boss நீங்க?
இல்லைங்க, இது ஒரு வகை தானே. இதில் ஒரு இது நிறையா கற்றுக்கலாம். இது வந்து நாங்கள் கூத்துப்பட்டில் வந்து ஒரு 15 வருஷம் கூத்துப்பட்டில் இருக்கும்போதே இது மாதிரி நடக்கும்.
ஓகே.
நாங்கள் ஒரு 15 பேர் கூத்துப்பட்டில் இருப்போம்.
ஆ
என்ன எனக்கு வந்து எனக்கு அந்த மலரும் ஞாபகம் தான் வரும். நாங்கள் கூத்துப்பட்டில் என்னென்ன பண்ணோம், அது இப்போ கூத்துப்பட்டுங்கிறது அதுவும் ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆமா, கண்டிப்பா.
அதில் நாங்கள் 15 பேர் இருப்போம். அந்த 15 பேர்த்துக்கு இதே மாதிரி தான் மீட்டிங் வைப்பாங்க. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்க, எனக்கு என்னமோ அந்த எனக்கு bigg boss பார்க்கும்போதெல்லாம் நான் கூத்துப்பட்டில் நாங்கள் பண்ண அனுபவங்கள், சரி நம்மளும் இப்படி பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் எனக்கு வந்து அது வந்து போகும்.
மலரும் நினைவுகளா இருக்கும் உங்களுக்கு.
அப்புறம் அந்த என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினச்சி பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு இதாக இருக்கும், நல்ல மெமரி இதாக இருக்கும்.
ஓகே, நல்ல மெமரிஸா இருக்கும் உங்களுக்கு எப்பவுமே. ஓகே, ஸோ எப்பவுமே ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கும் போது அவங்களுக்கு ரெண்டு லைஃப் இருக்கும். கண்டிப்பா சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே ஒரு பயங்கரமான உச்சத்தையும் பார்த்துருப்பாங்க, ஒரு டவுன் ஸ்டேஜையும் பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி உங்க லைஃப்ல உங்களுக்கு கிடைச்ச best critic and worst critic, வளர்ந்து வந்தப்பவும் சரி வளர்ந்ததுக்கு அப்புறமும் சரி, நீங்களே உங்களை நினைச்சு சந்தோஷப்பட்ட விஷயம் ஒன்று சொல்லலாம்.
அப்படின்னா
யாராவது சொல்லியிருப்பாங்க, இல்லை இந்த மாதிரி ஒன்று நம்மளை பத்தி தப்பா வந்திருக்கே, இல்லை நீங்க காதுபடி கேட்ட விஷயம் உங்களுக்கு சங்கடத்தை கொண்டு கொடுத்த விஷயம் ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம்.
எனக்கு எனக்கு தெரில அப்படி. ஏன்னா நான் அந்த மாதிரி எதுவும் நான்
ஃபேஸ் பண்ணல,
அப்படியே இருக்கேன், இப்படியே இருக்கேன், இப்படியே இருக்கேன், அப்படியே இருக்கேன் அப்படின்றதுல எனக்கு கரெக்டாக அந்த கன்வே பண்ணி தெரியாது.
தெரியாது,
சில இது நடந்திருக்கும், அது நான் நோட் பண்ணி வச்சுக்கலாம கூட இருந்திருக்கலாம்.
கேஷ்ல விட்டுருவீங்க.
நம்மளை அறியாமையே திடீர்னு போகும்போது இன்சிடென்ட் ஞாபகம் வரும். ஓ ஆமாம்ல அப்படி நடந்தது, ஓகே இப்படி நடந்திருக்கு. அந்த மாதிரி இப்போ எனக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாச்சு. எப்படி எங்கே நடந்துக்கணும், எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இந்த 2-3 வருஷத்தில் இந்த பாடங்கள்லாம் கற்றுக்கிட்டாச்சு.
ஓகே,
நான் என்னென்னா கொஞ்சம் ஒரு கூத்துப்பட்டில் இருக்க மாதிரி எல்லாமே சினிமாங்கிறது ஒரு ஈஸி கிடச்சிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது.
மைண்ட் செட்டில்
அப்படியே இருக்கும். அது வந்து எப்படி எவ்வளோ போராடணும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்ன ஏது, யார்கிட்ட எப்படி உஷாராக இருக்கணும். ஏன்னா நமக்கு அந்த சினிமா பின்னணி கிடையாது.
கண்டிப்பா
இப்போ நமக்கு பின்னணி யாராவது இருந்து நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஐடியா கொடுப்பாங்க, அதை அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத அப்படின்ட்டு.
தெரிஞ்சு
அதனால் நம்ம எல்லாமே எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் ஒரு அளவுக்கு இப்போ தான் புரியுது.
எச்சரிக்கையா இருந்திருக்கலாம்.
ஓ சினிமானா அப்படி, நம்ம இப்படி இருக்கணும் அப்படி.
நம்ம வந்து இப்படி பண்ற மாதிரி பண்ணா பின்னாடி இருக்கிறது காமிக்க மாட்டாங்க, நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறதான் காமிச்சு சிரிச்சு வச்சிருவாங்க.
அதனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், உஷாராக இருக்கணும்.
ஓகே,
என்ன பேசுகிற இடத்துல பேசணும், அமைதியாக இருக்கிற இடத்துல அமைதியாக இருக்கணும், சிரிக்கிற இடத்துல சிரிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும்.
வந்துட்டே இருக்கணும். ஓகே, சூப்பர். இதை நம்ம இதாக கூட போட்டுடலாம் போல, டைட்டில் கண்டென்ட்டாக கூட போட்டுடலாம் போல. ஓகே, அண்ட் எல்லா ஒரு ஹீரோக்குமே ஒரு ட்ரீம் ரோல் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஒரு ரோல்ல பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி கேரக்டர்ல நடிக்கணும்னு ஆசை அண்ட் எந்த டேரக்டர் கூட பண்ணணும்னு ஆசை இருக்கு?
எனக்கு வந்து செட் ஆகிறது வந்து நம்ம பாண்டியராஜன் பசங்க, பாண்டியராஜ், நம்ம kalavani, ஒரு sargunam.
ஆ,
எனக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப்பாக இவங்களோட இதெல்லாம் நமக்கு ஒத்து போகும்.
வில்லேஜ் பேக்ட்ராப்ல ஒத்து போகும் நல்லாவே.
என்ன ஆமாம், இந்த மாதிரி இன்னும் 2-3 டேரக்டர்லாம் இருக்காங்க. இப்போ பண்ணிகிட்ருக்க நம்ம மாதேஷ் மாதேஷ் அண்ணனாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா இந்த எழில் அண்ணன், எழில் அவரோட இது நமக்கு ஒத்து போகும் கொஞ்சம்.
ஓகே.
இந்த மாதிரி நிறையா இருக்கிறாங்க ஒத்து போகிற டைரக்டர்கள். இவங்களோடலாம் பண்ணணும். அதேமாதிரி வாகை சூடவா மாதிரியான படங்கள் பண்ணணும்.
ஆமா.
இந்த மாதிரிலாம் ஒரு ஆசை.
ஸோ அது உங்களுக்கு உங்க ஆக்டிங்கை வெளிப்படுத்துறதுக்கு வாகை சூடவா வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அமைஞ்சுது. அந்த மாதிரி அந்த படம் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ரொம்பவே பாராட்டினாங்க இல்லையா?
அது என்னென்னா, படம் நல்லா இருக்குது, நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு, எல்லாமே பண்ணுச்சு. ஆனால் பணம் போட்டாலும் காசு சம்பாரித்து கொடுக்கல.
ஆமா, உண்மையான விஷயம்.
அதனால என்னென்னா, இப்போ அந்த மாதிரி படங்கள் நல்லா இருக்குன்றீங்க, ஆனால் ஓட மாட்டேங்குது என்ன.
கண்டிப்பா.
ஆனால் அந்த மாதிரி படமே பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி படத்தை யார் பண்ணுவா? சொல்கிறது ஈஸி.
ஆமா.
ஏன் நீங்கள் வாகை சூடவா மாதிரி படம்லாம் பண்ணிவிட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னா, வாகை சூடவா மாதிரி படம் எடுக்கிறதுக்கு யார் இருக்கா? நடிக்க நான் ரெடி, டைரக்ட் பண்ண நிறைய டைரக்ட்லாம் ரெடியாக இருக்கிறாங்க.
ம்.
படம் போட்டு எடுக்கிறதுக்கு ஆள் வேணும்ல.
அது நீங்க ஏன் அப்படி மக்கள் ஏன் அந்த மாதிரி நல்ல படங்களை வந்து ஆதரிக்க மாட்றாங்க?
அப்போ
நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது தெரியல, நல்ல படங்கள் ஓடலாம், கிளாசிக்கு.
Because வாகை சூடவா ஒரு கிளாசிக்கான ஃபிலிம். அந்த மாதிரி ஒரு நடிப்பும் சரி, ஹீரோயினும் சரி, எல்லாருமே அந்த பேக்ட்ராப்ல இருந்து சின்ன சின்ன விஷயம் கூட நோட் பண்ணி அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி நிறைய நல்ல படங்கள், மெசேஜ் உள்ள படங்கள் ஓட மாட்டேங்குது. ஆனா ஏன் அந்த
இல்லை, அதுக்கு நம்ம ஆடியன்ஸை குறை சொல்ல முடியாது, எதுவும் கிடையாது. அது நம்ம என்ன பட்ஜெட்டில் எடுக்கிறோம், போக்குவரத்து, இந்த கதை நம்ம தெரிஞ்சு தான் இது வந்து ஏற்றுக்குவாங்க ஏற்றுக்க மாட்டாங்க நமக்கே தெரியும்ல.
கண்டிப்பா.
அப்போ அதை மீறி பரவாயில்ல ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டி நான் இப்படி தான் எடுப்பேன் அப்படிங்கிற ப்ரொடியூசரும் இருக்காங்க. ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டியும் இப்படி தான் நான் இயக்குவேன், இப்படி தான் நடிப்பேன், எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டால் அப்படியே இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அதுக்குன்னு சில ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படும் போது கொஞ்சம் ஏன் நம்ம இறங்கி போகக்கூடாதா, அது மாதிரி மாறுறதும் இருக்குல்ல.
எஸ். ஸோ நெக்ஸ்ட் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் கையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்களை வேற என்னென்ன படங்களை பார்க்கலாம் நாங்க?
இப்போ kalavani 2 இது தொடர்ந்து வந்து சண்டைக்காரி, அது தொடர்ந்து கன்னிராசி, அப்புறம் படவா, அப்புறம் இனி நம்ம படம் பேச்சுவார்த்தை போயிட்டு
போயிட்டு இருக்கு. Super sir. And உங்களோட நெருங்கிய நண்பர் சிவகார்த்திகேயன் அவங்களோட ஒரு படம் வந்து பண்ணிருக்கீங்க. இப்போ அவங்களோட வளர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சியில அவங்க இருக்காங்க. ஸோ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? எவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்க நீங்க அவங்களுக்காக?
சந்தோஷமாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஆள் நல்லா ஒரு பெரிய ஆளாக இருந்தால் நமக்கு தானே சந்தோஷம்.
சந்தோஷம் கண்டிப்பா.
இப்போ நம்ம ஏரியாவில் நமக்கு தெரிஞ்ச ஆள் எம்எல்ஏ வந்தால் நமக்கு தானே கொண்டாட்டம். எம்எல்ஏ எனக்கு பழக்கண்டா. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நிறையா நண்பர்கள் நல்ல இதில் இருக்கிறாங்க, எனக்கும் நல்ல இன்னமும் சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. அது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னும் நிறைய பேர் வரணும், இன்னும் கூத்துப்பட்டில் இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் வந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், பேசி பழகுறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம கூட இருக்க ஜெயிக்கும்போது நமக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், பேசிக்கலாம்.
ஓகே. ஃப்ரீயா இருக்கும்.
அவங்கள்ட்ட ஒரு கூச்சப்படாமல் பேசலாம். ஒரு புது ஆள்கிட்ட போய் பேசுகிறதுக்கும் ஒரு படம் பழகுன ஆள்கிட்ட போய் பேசுகிறதுக்கும் ஜாலியாக இருக்கும்.
ஆமா. பழக்கணவங்களை பேசினா கூட டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா?
நமக்கு ஏதாவதுனா சஜஷன் கேட்டுக்கலாம், அவங்களுக்கு ஏதாவதுனா நம்ம சொல்லலாம். நம்ம அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் நிறைய நிறைய விஷயங்கள் அதில் நன்மை இருக்குது.
நன்மை இருக்கு. ஸோ உங்க இண்டஸ்ட்ரியிலேயே உங்களுக்கு ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு எதானா டக்குன்னு அவங்களுக்கு தான் கேட்பேன்னா யார் சொல்லுவீங்க?
அது நிறையா இருக்காங்க, டைரக்டில் இருக்கட்டும்,
டைரக்டர் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்களா பர்சனலா?
பர்சனலாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் இல்லை, நிறைய டைரக்டர் சைட்லேயும் இருக்காங்க, ஃபைட் மாஸ்டர் சைட்லேயும் இருக்கிறாங்க, மியூசிக் டைரக்டர் சைட்லேயும் இருக்காங்க, ஆக்டர் சைட்லேயும் இருக்காங்க, ப்ரொடியூசர் சைட்லேயும் இருக்காங்க. யார்கிட்ட என்ன வேணுமோ கேட்டுக்கலாம்.
ஸோ kalavani 2 பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு kalavani இருக்கும். ஒன்ல வந்து வந்து பயங்கர லூட்டி அடிச்சுட்டு அந்த மாதிரி இருந்தீங்க. அந்த மாதிரி ரியல் லைஃப்ல ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. சும்மா ஊருக்கு போனால் ஏதாவது அதான் மாங்காய் மரத்தில் மாங்காய் பறிக்கிறது, இளநீ பறிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது ஊருகளில் யதார்த்தம் பண்ணிக்கிறது.
சின்ன வயசுல ஏதாவது ஞாபகங்கள் இருக்கும்ல உங்களுக்கு? ஓகே,
அப்புறம் ஸ்கூல் விட்டு வரும்போது கடல தோட்டத்தில் தெரியாமல் கடலையை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டே வர்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க. பெரிய லெவலில் எதுவும் பண்ணது கிடையாது நார்மலா?
பெரிய லெவல்னா போய் பேங்கில் கொள்ளடிக்க சொல்கிறீங்களா?
அப்படி இல்லை, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதாவது மாட்டினது அந்த மாதிரி நான் சொல்றேன்.
அதான் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து என்ன பண்ணி மாட்டினது,
போலீஸ் ஏதாவது மாட்டினது, டிராஃபிக் ரூல்ஸ் மீறி அந்த மாதிரி நான் கேட்குறேன்.
அது மாதிரி பைக்கில் போகும்போது மாட்டியிருக்கேன்.
மாட்டிருக்கீங்க.
ட்ரிபிள்ஸ் போயிருப்பேன், ஹெல்மெட்டு போடாமல்.
ட்ரிபிள்ஸ் போயிட்டு. ஓகே, அதுதான் நான் கேட்டேன். டக்குன்னு பேங்க்லாம் சொல்லிட்டீங்களே.
இல்லை, ஒரு கடலச்செடி எடுத்து அது சாப்பிட்டு சின்ன லெவலில் தான் பண்ணியிருக்கீங்களா, பெரிய லெவலில் எதுவும் பண்ணலையான்னு கேட்டால் அப்புறம் என்னத்தை பண்ணுறது?
ஆ ஓகே. இந்த படத்தை பத்தி வேற ஏதாவது நீங்க ஆடியன்ஸ்க்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா சொல்லலாம்.
இந்த kalavani 2 இது வந்து ஃபேமிலியோடு போய் பார்க்குற ஒரு நல்ல படமாக இருக்கும் கம்பல்சரி. நீங்கள் வந்து சீன் பை சீன் என்ஜாய் பண்ணி இந்த 2 மணி நேரத்தை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்கள் கிராமத்துக்குள்ளே போயிட்டு உங்கள் கிராமத்து மக்களோட பழகிட்டு ஊருக்கு போயிட்டு வந்த ஃபீலை கண்டிப்பாக அந்த படம் கொடுக்கும். போய் தேட்டரில் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, kalavani பார்ட் 2 படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.